question number முப்பத்தி ஒன்று, புருஷா என்பதன் பொருள்? சரியான விடை ஆப்ஷன் சி அனைவருக்கும் மேலானவர் ஆவார். புருஷா என்பதன் பொருள் அனைவருக்கும் மேலானவர். question number முப்பத்தி ரெண்டு, சபா என்ற அமைச்சர் குழு குப்தர் காலத்தில் செயல்பட்டது என்று கூறும் கல்வெட்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அலகாபாத் கல்வெட்டு. குப்தர் காலத்தில் சபா என்ற அமைச்சர் குழு செயல்பட்டதாக அலகாபாத் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. question number முப்பத்தி மூன்று, ஒன்று குப்தர்களின் பேரரசு தேசம் அல்லது புக்தி எனப்படும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. இரண்டு மாநிலங்கள் விஷயபதி என்ற ஆளுநரால் நிர்வகிக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. இரண்டிற்கான சரியான விளக்கம் மாநிலங்கள் உபாரிகா என்ற ஆளுநரால் நிர்வகிக்கப்பட்டது. question number முப்பத்தி நான்கு, மகா அஸ்வபதி என்ற பதவி யாரை குறிப்பிடுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ குதிரைப்படை தலைவர் ஆவார். மகா அஸ்வபதி என்பது குதிரைப்படை தலைவர் ஆவார். question number முப்பத்தி ஐந்து, மகா தண்டநாயகா துருவ பூபதியின் புதல்வர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஹரிசேனர் ஆவார். மகா தண்டநாயகா துருவ பூபதியின் புதல்வர் ஹரிசேனர் ஆவார். question number முப்பத்தி ஆறு, குப்தர் ஆட்சியில் மூன்று உபாரிகாக்களுக்கு மகாராஜா பட்டம் இருந்ததாக எந்த செப்பேடு குறிப்பிடுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி தாமோதர்பூர் செப்பேடாகும். question number முப்பத்தி ஏழு, குப்த பேரரசின் மாநிலங்கள் எந்த அதிகாரியின் கீழ் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன? சரியான விடை ஆப்ஷன் டி விஷயபதி என்ற அதிகாரியின் கீழ் மாநிலங்கள் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. question number முப்பத்தி எட்டு, விதி, பூமி, பதகா, பீடா என்ற சொல் எதை குறிப்பிடுகிறது?
சரியான விடை ஆப்ஷன் சி நிர்வாக அலகுகளாகும். குப்தர் காலத்தில் விதி, பூமி, பதகா, பீடா என்பது நிர்வாக அலகுகளாகும். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது. எந்த நூல் குப்தர் காலத்து அரச கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான மூல வளங்களை பற்றி கூறுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நீதிசாரம் என்ற நூல் குப்தர் காலத்து அரச கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான மூல வளங்களை பற்றி கூறுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பது. நீதிசாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி காமாந்தகர் ஆவார். நீதிசாரம் என்ற நூலை காமாந்தகர் எழுதியுள்ளார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று. தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி விசாகதத்தர் ஆவார். தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ஆகிய நூல்களை விசாகதத்தர் இயற்றியுள்ளார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. ஒன்று பாலாதி கிருதியா என்பது குதிரைப்படை தளபதி ஆவார். இரண்டு மகாபாலாதி கிருதியா என்பது காலாட்படை தளபதி ஆவார். ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் தவறானது. சரியான விளக்கம்: மகாபாலாதி கிருதியா என்பது குதிரைப்படை தளபதி ஆவார். பாலாதி கிருதியா என்பது காலாட்படை தளபதி ஆவார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூன்று. பொறுத்துக. ஒன்று மகா பிரதிகா, இரண்டு கத்தியத பதிகா, மூன்று துடகா, நான்கு ஆயுக்தா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றுக்கு அ, இரண்டுக்கு ஆ, மூன்றுக்கு இ, நான்குக்கு இ. ஒன்று மகாபிரதிகா என்பது அரண்மனை காவலரின் தலைவராவார். இரண்டு கத்தியத பதிகா என்பது அரச சமையலறை கண்காணிப்பாளர் ஆவார். மூன்று துடகா உளவு அமைப்பு. நான்கு ஆயுக்தா உயர்மட்ட அதிகார பதவி. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நான்கு. காளிந்தி மற்றும் நர்மதை நதிகளுக்கிடையேயான நிலங்களை ஆட்சி செய்த லோகபாலா என்ற மகாராஜா சுரஷ்மி சந்திரா என்பவரை எந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி ஏரான் தூண் கல்வெட்டு. புத்தகுப்தரின் ஏரான் தூண் கல்வெட்டு மகாராஜா என்ற சுரஷ்மி சந்திரா என்பவரை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஐந்து. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்து எந்த கல்வெட்டு பஞ்சமண்டலி என்கிற நிர்வாக பிரிவை பற்றி குறிப்பிடுகிறது?
சரியான விடை ஆப்ஷன் டி சாஞ்சி கல்வெட்டானது பஞ்சமண்டலி என்கிற நிர்வாகப் பிரிவை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறு, குப்தர் காலத்து அரச ஆவணங்களை பராமரித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி அஷ பதல திக்ரிதா என்பவர் குப்தர் காலத்து அரச ஆவணங்களை பராமரித்தார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என எந்த செப்பேடு கூறுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாகர்பூர் செப்பேடு அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு, குப்தர் காலத்தில் மாவட்ட அளவிலான நில பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்களை பாதுகாத்தவர் யார்? ஆப்ஷன் சி உஸ்தபாலா ஆவார். குப்தர் காலத்தில் மாவட்ட அளவிலான நில பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்களை உஸ்தபாலா பாதுகாத்தார். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது, குப்தர் காலத்தில் புகழ்பெற்ற சுதர்சனா ஏரி அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி குஜராத். புகழ்பெற்ற சுதர்சனா ஏரி அமைந்துள்ள இடம் குஜராத் ஆகும். கொஸ்டின் நம்பர் ஐம்பது, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ஷேஸ்த்ரா பயிரிடக்கூடிய நிலம், ஆப்ஷன் பி கிலா மேய்ச்சல் நிலம், ஆப்ஷன் சி அப்ரகதா காடு அல்லது தரிசு நிலம், ஆப்ஷன் டி வாஸ்தி குடியிருக்க தகுந்த நிலம். பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் பி. சரியான விளக்கம்: கிலா என்பது தரிசு நிலமாகும். கபட சகரா என்பது மேய்ச்சல் நிலமாகும். கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஒன்று, குப்தர் காலத்தில் வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த பந்தியா மற்றும் பாசனத்திற்கு உதவிய கரா என்ற இருவகை அணைக்கரைகள் இருந்ததை பற்றி குறிப்பிடும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நாரஸ்மிருதி பந்தியா மற்றும் கரா என்ற இருவகை அணைக்கரைகளை பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு, குப்தர் காலத்தில் தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்கமா என்ற வடிகால்கள் இருந்ததாக குறிப்பிடுபவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி அமரசிம்மர் ஜல நிர்கமா என்ற வடிகால்களை பற்றி குறிப்பிடுகிறார். கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி மூன்று. குப்தர் காலத்து நில குத்தகை வகைகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ நிவி தர்மா என்பது அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நில மானிய உரிமை பெறுதல் ஆகும். ஆப்ஷன் பி நவி தர்மா அக்ஷயனா என்பது நிரந்தரமான அறக்கட்டளையாகும். ஆப்ஷன் சி அப்ரதா தர்மா நில குத்தகையில் வருவாயை பயன்படுத்த முடியும், ஆனால் பிறருக்கு தானம் செய்ய முடியாது. ஆப்ஷன் டி பூமி சித்ராயனா என்பது நன்செய் நிலத்தை முதன் முதலாக சாகுபடி நிலமாக மாற்றுவதற்கு தரப்படும் உரிமையாகும். தவறான ஒன்று ஆப்ஷன் டி. சரியான விளக்கம் பூமி சித்ராயனா என்பது தரிசு நிலத்தை முதன் முதலாக சாகுபடி நிலமாக மாற்றுவதற்கு தரப்படும் உரிமையாகும். கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி நான்கு. இரண்யவஸ்தி என்றால் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி கட்டாய உழைப்பு. இரணியவஸ்தி என்றால் கட்டாய உழைப்பு என்று பெயர். கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஐந்து. ஒன்று குப்தர் காலத்தில் காளிதாசர் மூலம் தென்பகுதியில் மிளகு, ஏலம் ஆகியவை புகழ் பெற்றிருந்தது குறித்து தெரிய வருகிறது. இரண்டு வராகமிகிரர் குப்தர் காலத்தில் பல மரங்கள் வளர்ப்பது குறித்து விரிவான அறிவுரைகளை வழங்கியுள்ளார். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரியானது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஆறு. குமாரமாத்தியா என்ற சொல் எத்தனை வைசாலி முத்திரைகளில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆறு. குமாரமாத்தியா என்ற சொல் ஆறு வைசாலி முத்திரைகளில் இடம்பெற்றுள்ளது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஏழு. தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ மகசந்தி விக்ரகா என்பவர் அமைச்சர்களில் உயர்நிலையில் இருந்துள்ளார். ஆப்ஷன் பி இந்த மக சந்த விக்ரகா என்பவர் அமைதி மற்றும் போருக்கான அமைச்சர், போர் தொடுத்தல், உடன்பாடு காணுதல், ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், நாடுகளுடனான தொடர்புகள் பொறுப்பாளர் ஆவார். ஆப்ஷன் சி தண்டநாயகா அல்லது மகா தண்டநாயகா என்பவர் நீதித்துறை, இராணுவம் ஆகிய பொறுப்பு வகித்தவராவார். ஆப்ஷன் டி அலகாபாத் கல்வெட்டு ஐந்து மகா தண்ட நாயகாக்களை குறித்து கூறுகிறது.
தவறான ஒன்று ஆப்ஷன் டி. சரியான விளக்கம் அலகாபாத் கல்வெட்டு மூன்று மகா தண்ட நாயக்காக்களை பற்றி கூறுகிறது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி எட்டு. ஒன்று, குப்த அரசர்கள் அடைமொழிகளால் தங்களை கடவுளோடு இணைத்து கொண்டனர். இரண்டு, பரம வைத என்பது கடவுளின் பரம பக்தன் எனவும் பரம பாகவத என்பது வாசுதேவ கிருஷ்ண பரம பக்தன் எனவும் பெயர். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரியானது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது. மகாதாரா என்கிற கிராம தலைவர் பற்றி குறிப்பிடும் செப்பேடு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தாமோதர்பூர் செப்பேடு மகாதாரா என்கிற கிராம தலைவர் பற்றி குறிப்பிடுகிறது. கொஸ்டின் நம்பர் அறுபது. ஒன்று, அக்ரகார மானியம் என்பது பிராமணர்களுக்கு தரப்படும் நில உரிமையாகும். இரண்டு, தேவகிரகார மானியம் என்பது கோவில் பராமத்து, வழிபாடு ஆகிய பணிகளுக்காக பிராமணர்கள், வணிகர்கள் ஆகியோருக்கு அளிக்கப்படும் மானியமாகும். மூன்று, சமய சார்பற்ற மானியம் என்பது குப்தர்களுக்கு கீழிருந்த நில பிரபுக்களுக்கு தரப்பட்ட மானியமாகும். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் மூன்றும் சரியானது.